பொதுவாக ரஜப மாதம் என்று சொன்னாலே பல்வேறு வரலாற்று நிகழ்வுகளை சுமந்து நிற்கும் ஒரு மாதம் தான் ரஜபுடைய மாதம். இந்த உம்மத்திற்கு தொழுகையும் ஜகாத்தையும் கடமையாக்கப்பட்ட ஒரு மாதம் என்று சொன்னால் அது இந்த ரஜபுடைய மாதம் தான். இந்த மாதத்தில் தான் காபாவை கிப்லாவாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தஆலா கட்டளை விதித்தது இந்த ரஜபுடைய மாதத்தில் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் உரையாடி மகிழ்ந்து மிராஜ் பயணம் மேற்கொண்ட ஒரு மாதம் என்று சொன்னால் அது இந்த ரஜபுடைய மாதம் தான். எல்லாவற்றிற்கும் மேலாக சங்கையான 4 மாதங்கள் என்ன அல்லாஹ் குர்ஆனில் போற்றி புகழும் நாளில் ஒன்று நாம் அடைந்து கடக்க பல்வேறு வரலாற்று சிறப்புகளை உள்ளடக்கிய ஒரு மாதம். அதுல மிக ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு என்னன்னா மிஹ்ராஜுடைய நிகழ்வு, விண்வெளி பயணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்வெளி பயணம் செய்த ஒரு இரவு தான் அந்த மிஹ்ராஜுடைய இரவு. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக விண்வெளி பயணம் சென்றார்கள்? ஒண்ணு. ரெண்டாவது, அந்த விண்வெளி பயணத்துல என்னென்னலாம் பார்த்தாங்க, என்னென்ன விஷயத்தெல்லாம் பார்த்தார்கள் என்பதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்வெளி பயணம் சென்றதுக்கு நோக்கம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு அரணாக, ஒரு பாதுகாப்பாளராக இருந்தவர் தான் அபூ தாலிப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிறிய தந்தை அபூ தாலிப் அவர்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 8 வயதிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நபி பட்டம் கிடைத்து 10 ஆண்டுகள் வரை தன்னுடைய பாதுகாப்பிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வளர்த்து வந்தார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய 51வது வயதுல வஃபாத்தாகி விடுகிறார்கள். 51வது வயதுல வஃபாத்தாகி விடுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூழ்கி விட்டார்கள். ஏன்னு சொன்னா இத்தனை வருடங்களாக தனக்கு ஒரு அரணாக, ஒரு பாதுகாவலராக இருந்தவர் பெருமானாருடைய சிறிய தந்தை அபூ தாலிப் அவர்கள். அவர்கள் இப்ப வஃபாத்தாகி விட்டார்கள். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையில் மூழ்கி விட்டார்கள். ஆனா ஒரு பக்கம் மக்கத்து காபிர்களுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா இத்தனை வருடமாக பெருமானார் பாதுகாத்தவர்கள் அபூ தாலிப் அவர்கள், அவர் வஃபாத்தாகிவிட்டார்கள். நம்ம காபிர்கள் அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கலாம் அல்லவா, அதனால அந்த மக்கத்து காபிர்களுக்கு ஒரே சந்தோஷமா இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தாலிப் அவர்களுடைய கவலை நீங்குவதற்குள்ள அடுத்தது தன்னுடைய மனைவியான தன்னுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 25 வருடங்கள் வாழ்ந்த ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வஃபாத்தாகி விடுகிறார்கள்.
இப்ப ஏற்கனவே தன்னுடைய சிறிய தந்தை அபூ தாலிப் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். இப்பொழுது தன்னுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா செல்வ சீமாட்டி என்று சொல்லக்கூடிய தனது சொத்துக்களை எல்லாம் தனக்காக அர்ப்பணித்த தன்னுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையின் உச்சிக்கே சென்று விட்டார்கள். இந்த அகிலத்துல, இந்த உலகத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறுதல் சொல்லக்கூடிய வேற யாரும் இல்லை அந்த அளவுக்கு. அதனால் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான் என்று சொன்னால், தானே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து வந்து ஆறுதல் சொல்வதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செய்த ஒரு பயணம் தான் இந்த மிஹ்ராஜ் பயணம், விண்வெளி பயணம். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய 51வது வயதுல உம்மு ஹானி ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டுல உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஜிப்ரைல் அலைஹி வஸல்லம் அவர்கள், மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவர் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 70,000 மலக்குமார்களுடன் வருகிறார்கள். அந்த மலக்குமார்களை மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருக்கிறார்கள். வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி வந்து இறங்குகிறார்கள். இறங்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு, ஜிப்ரைலே, நீ அதாபுடைய வசனத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்களா, இல்ல ரஹ்மத்துடைய வசனத்தை கொண்டு வந்திருக்கிறீர்களா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள். அப்போது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் எந்த ஒரு வசனத்தை நான் கொண்டு வரவில்லை, நானே எந்த ஒரு வசனத்தை இப்போது கொண்டு வரவில்லை, உங்களை அல்லாஹ் அழைத்து வர சொல்லி கட்டளையிட்டிருக்கின்றார் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள். அப்போது பெருமானார் கேட்கிறார்கள், நீ மாதா, எதற்காக என்னை அல்லாஹ் தஆலா அழைத்து வர சொன்னார், எதற்காக அல்லாஹ் தஆலா என்னை அழைத்து வர சொன்னார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கேட்கிறார்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாத்தையும் அழிப்பதற்காக அல்லாஹ் தஆலா உங்களை வர சொன்னார் என்பதாக, கூட்டி வர சொன்னார் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள். அப்போது பெருமானார் அங்கேயும் இந்த உம்மத்துடைய கவலை என்னன்னா, என்னுடைய உம்மத்திற்கு அல்லாஹ் தஆலா என்ன சொன்னான், என்னுடைய உம்மத்திற்கு அல்லாஹ் தஆலா என்ன சொன்னான் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா இந்த இறைவசனத்தை ஓதுகிறார்கள். நீங்கள் எதை எதெல்லாம் நினைக்கிறீர்களோ அதையெல்லாம் தருவதற்கு தான் அல்லாஹ் தஆலா உங்களை அழைத்து வர சொன்னார், இந்த பயணத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள். அப்போது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் 2 ரக்காய் தொழுதுவிட்டு வரேன் என்பதாக சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் ஹரம்ல 2 ரக்காய் தொழுகிறார்கள். மஸ்ஜிதுல் ஹரம்ல 2 ரக்காய் தொழுகிறார்கள். தொழுது விட்டு அந்த பயணத்தை மேற்கொள்கிறார்கள். அந்த பயணம் எப்படி இருந்தது, அந்த பயணத்தோடைய வாகனம் எப்படி இருந்துச்சுன்னா புராக், நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சொர்க்கத்தின் வாகனம். அந்த வாகனம் எப்படி இருக்கும் என்று சொன்னால் அதனுடைய உடல் அமைப்பு மனிதர்களுடைய ஒரு உடல் அமைப்பு, அதனுடைய உடல் அமைப்பு மனிதர்களுடைய ஒரு உடல் அமைப்பு. அதனுடைய கால்கள் ஒட்டகத்தினுடைய கால்கள் போன்று இருக்கும். அதனுடைய முகம் குதிரையுடைய முகத்தை போன்று இருக்கும். அதனுடைய வேகம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அதனுடைய வேகம் எப்படி இருக்கும் சொன்னால் ஒளியை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த புராக்குடைய வாகனத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஏறுகிறார்கள். ஏறி பயணம் மேற்கொள்கிறார்கள். பயணம் சென்று கொண்டு இருக்கின்ற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பசுமையான ஒரு இடத்தை பார்க்கிறார்கள். ஒரு பசுமையான ஒரு இடத்தை பார்க்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த இடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புராக் வாகனம் இறங்குகிறது. இறங்கி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நாயகமே, இங்க நீங்க 2 ரக்காய் தொழுது கொள்ளுங்கள் நாயகமே என்பதாக சொல்கிறார்கள். பெருமானார் எந்த ஒரு கேள்வி கேட்கல. பெரும் ஜிப்ரீல் சொன்னாங்க, அங்க 2 ரக்காய் தொழுதாங்க. தொழுது விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், ஜிப்ரீலே, எதற்காக நீங்கள் இங்கே 2 ரக்கை தொழுவ சொன்னீர்கள், என்ன காரணம் என்பதாக கேட்கும் போது அப்போதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அப்போதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், என்னன்னா, இங்கேதான் இந்த உங்களுடைய சமூகத்தின் மக்கள் உங்களை மக்காவிலிருந்து அடித்து துரத்தும் போது நீங்கள் வருகின்ற ஒரு இடம்தான் இந்த மதீனா, இந்த தொய்யிபா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள். இது கேட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னுடைய மக்கள் என்னை அடிக்கலாம் செய்வார்களா, என்னை துரத்துவார்களா என்பதாக கேட்டு ஆச்சரியமாக கேட்கிறார்கள். கேட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொல்கிறார்கள், ஆமா நாயகமே, இந்த உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களையும் இந்த மக்கள் அடித்து அடித்து துரத்துவார்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டு அதை விட்டும் அந்த இடத்தை விட்டு கடந்து செல்கிறார்கள். மீண்டும் பயணம் செல்கிறார்கள் புறாக்களை. அப்போ பெருமாள் புறாக்களை பயணம் செய்து கொண்டிருக்கின்ற போது ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் காட்டுகிறார்கள். அங்கே புறாக் வாகனம் இறங்குகிறது. அங்கேயும் பெருமாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், இங்கே நீங்க 2 ரக்கை தொழுது கொள்ளுங்கள் நாயகமே என்பதாக சொல்கிறார்கள். அப்போ பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல 2 ரக்கை தொழுகிறார்கள். தொழுதுவிட்டு இது என்ன இடம் என்பதாக கேட்கிறார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல 70,000 திரைகளுக்கு அப்பால் பட்டு பேசினார்கள் அல்லவா, அந்த துர்சினா மலைதான் இது என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். இங்கேதான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மயங்கி அல்லாஹ்விடத்துல பேசி மயங்கி விழுந்த இடம் இதுதான் என்பதாக சொல்லி காட்டினார்கள். இதையும் கடந்து செல்கிறார்கள், புறாக்களை பயணம் செய்கிறார்கள், சிறிது தூரம் கடக்கிறார்கள். அப்போ பெருமாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் ஒரு இடத்துல இறக்குகிறார்கள். புராக் வாகனம் இறங்குகிறது. அங்கு நாயமே நீங்க இங்கே இரண்டு ரக்கை தொழுது கொள்ளுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். அப்போ பெருமாள் அவர்கள் அந்த இரண்டு ரக்கை தொழுகிறார்கள். தொழுதுவிட்டு இது என்ன இடம் என்பதாக கேட்கின்ற போது இதுதான் பைத்துல் லஹமின் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த ஒரு ஊர் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள். இதையும் கடந்து மீண்டும் பயணம் செய்கிறார்கள். பயணம் செய்து கொண்டிருக்கின்ற போது மீண்டும் புறாக்களை பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பயணம் செய்து கொண்டிருக்கும் போது வலது பக்கத்திலிருந்து ஒரு அழைப்புடைய சத்தம் கேட்கிறது. வலது பக்கத்துல இருந்து ஒரு அழைப்பின் சத்தம் கேட்கிறது. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், நாயகமே, எந்த ஒரு சத்தம் கேட்டாலும் நீங்க திரும்பி பார்க்க கூடாது, எந்த ஒரு சத்தம் கேட்டாலும் நீங்கள் திரும்பி பார்க்காதீர்கள் என்பதாக சொல்லிவிட்டார்கள். இப்போ வலது பக்கத்துல இருந்து சத்தம் வருகிறது, யா முஹம்மது இர்ஜிஇ, யா முஹம்மது இர்ஜிஇ, முஹம்மதே நீ திரும்பி பாரு, முஹம்மதே திரும்பி பாரு என்பதாக சத்தம் வந்து கொண்டிருக்கிறது. திரும்பி கொஞ்ச தூரம் கடக்கிறார்கள். மீண்டும் இடது பக்கத்துல இருந்து சத்தம் வருது. திரும்பி யா முஹம்மது இர்ஜிஇ, என்னை திரும்பி பாரு, திரும்பி பாரு சத்தம் வருது. அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், ஜிப்ரீலே இது என்ன சத்தம் என்பதாக கேட்ட போது வலது பக்கத்திலிருந்து வந்த சத்தம் யகூதிகளுடைய சத்தம். வலது பக்கம் யகூதிகளுடைய சத்தம். நீங்க மட்டும் திரும்பி பார்த்திருந்தால் உங்களுடைய சமூகமே யகூதி மதத்துக்கு அதிகமாக மாறி இருப்பார்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். மீண்டும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், இடது பக்கத்திலிருந்து சத்தம் வந்துச்சு, அது என்ன சத்தம் என்பதாக கேட்கும் போது அது நஸ்ரானிகளுடைய சத்தம். நீங்க மட்டும் திரும்பி பார்த்தால் உங்களுடைய சமூகமே நஸ்ரானிகளாக மாறி போயிடுவார்கள் என்பதாக சொன்ன பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு மீண்டும் பயணம் மேற்கொள்கிறார்கள். மீண்டும் பயணம் மேற்கொள்கிறார்கள். பயணித்துக் கொண்டே இருக்கின்ற போது ஒரு நெருப்பு ஜுவாலை வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்க ஒரு ஜுவாலை வருகிறது. அப்ப அதிலிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்கிறார்கள். பாதுகாத்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், ஜிப்ரீலே இது என்ன நெருப்பு ஜுவாலை என்பதாக கேட்கின்ற போது இதுதான் இப்லீஸுடைய நெருப்பு ஜுவாலை, இதான் இப்லீஸுடைய நெருப்பு ஜுவாலை, உங்களை அழிப்பதற்காக அவன் உண்டாக்கிய நெருப்பு ஜுவாலை தான் இது என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள். மீண்டும் அதை கடந்து பயணம் செய்கிறார்கள். பயணம் செய்து கொண்டே இருக்கின்ற போது ஒரு அழகான ஒரு பெண், உடை முழுக்க தங்க ஆபரணங்கள் நகைகள் அலங்காரித்துக் கொண்டு அந்த அழகான பெண் முகமது வரவேற்கிறார். வாங்க முகமது, வாங்க முகமது அழைக்கிறார். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் சொன்னார்கள், திரும்பி பார்த்து விடாதீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கடந்து வந்த பின்னர் அது யார் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல கேட்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அதுதான் உலகம், அதுதான் உலகம். உலகத்தினுடைய ஆசைகள், தங்க ஆபரணங்கள் எல்லாத்தையும் அலங்கரித்து உங்களை இழுக்கின்றார்கள். நீங்கள் மட்டும் திரும்பி பார்த்து இருந்தால் உங்களுடைய சமூகமே, உங்களுடைய உம்மத்தை எல்லாரும் இந்த உலகத்தின் பக்கம் நோக்கி சென்று இருக்கும். ஒருவரும் ஆகிரத்துக்காக மறுமைக்காக எந்த ஒரு அமலும் செய்திருக்க மாட்டார்கள், உலகத்தையும் மயங்கி இருந்திருப்பார்கள் என்பதாக சொன்னார்கள். பெருமாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதை கேட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் கடந்து செல்கிறார்கள், பயணம் செய்கிறார்கள். சிறிது தூரம் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விவசாயம் செய்கிறதை பார்க்கிறார்கள். விவசாயத்தை செய்கிறதை பார்க்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது எப்படி விவசாயம் செய்கிறார்கள் சொன்னால், விதை விதைக்கப்படுகிறது, மீண்டும் உடனே முளைக்கப்படுகிறது, மீண்டும் அறுவடை செய்கிறார்கள். திரும்பி மீண்டும் விதை விதைக்கப்படுகிறது, மீண்டும் முளைக்கிறது, மீண்டும் அறுவடை செய்கிறார்கள். இதே போல நடந்து கொண்டே இருக்கிறது. இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள். ஜிப்ரீலே இது என்ன என்பதாக கேட்கின்ற போது அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இதான் முஜாஹிதீன்கள், அல்லாஹ்வின் பாதையில போரில் ஈடுபட்டவர்களினுடைய அமல்கள் இது ஒன்றுக்கு 7 லட்சம் நன்மைகளை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு தருகிறான் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி காட்டுகிறார்கள். மீண்டும் பயணம் செய்கிறார்கள். பயணம் செய்து கொண்டே இருக்கின்ற போது ஒருவரை படுக்க வைத்து அவருடைய தலையில கல்ல ஒரு பெரிய பானங்களை போடப்படுகிறது. அவருடைய தலை நசுங்குகிறது. திரும்பி அவர் மௌத்தாகி விடுகிறார். மீண்டும் அவருக்கு உயிர் கொடுத்து எழுப்பப்படுகிறது. மீண்டும் அவருடைய தலைமேல ஒரு பெரிய பானங்கள் போடப்படுகிறது. மீண்டும் அவருடைய தலை நசுங்குகிறது. மீண்டும் இதே போல நடந்து கொண்டே இருக்கிறது. இது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், ஜிப்ரீலே இது என்னது என்பதாக, இது யார் என்பதாக கேட்கின்ற போது அப்போதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நாயகமே, இவன் தான் தாரிக்கு சொலா, தொழுகையை விட்டவன். தொழுகையை விட்டவனுக்கு நாளை மறுமையில கொடுக்கப்படக்கூடிய தண்டனை இதுதான் நாயகமே என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி காட்டுகிறார்கள். மீண்டும் புராக்கில பயணம் மேற்கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் சிறிது தூரம் இருக்கிறார்கள். அப்ப இரண்டு மனிதர்கள், ஒரு மனிதரை சங்கிலியால் இழுத்து வருகிறார்கள். ஒரு மனிதரை சங்கிலியால் இழுத்து கொண்டு வரப்படுகிறது. அவன் மேல தங்கத்தையும் வெள்ளியும் காய்ச்சி அவன் மேல ஊற்றப்படுகிறது. அவன் மீது தங்கத்தையும் வெள்ளியும் காய்ச்சி ஊற்றப்படுகிறது. அவன் உடம்பு எல்லாம் வெந்து போகிறது. இதை பார்க்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், இவன் யார் என்பதாக கேட்கின்ற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், இவன் தான் மானியூர் ஜகாத்தை கொடுக்க மாட்டான், ஆனா கொடுப்பவர்களையும் தடுப்பான். ஜக்காத்தை இவனும் கொடுக்க மாட்டான், ஆனா கொடுப்பவர்களையும் தடுக்கக்கூடியவன். அவனுக்கு நாளை மறுமையில கொடுக்கப்படக்கூடிய தண்டனை இதுதான் நாயமே என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள். இதையும் கடந்து செல்கிறார்கள். சென்று கொண்டே இருக்கின்ற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதனை பார்க்கிறார்கள்.
அந்த மனிதன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் சொன்னால், ஒரு பக்கம் நல்ல மாமிசமும் இருக்கிறது, இன்னொரு பக்கம் துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு கெட்டு போன மாமிசமும் இருக்கிறது. அந்த மனிதன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், நல்ல மாமிசத்தை விட்டு விட்டு துர்நாற்றம் வீசக்கூடிய அந்த மாமிசத்தை போய் சாப்பிடுறான். இது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு ஜிப்ரீலே இது இவன் யார் என்பதாக கேட்கின்ற போது அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இவன் தான் தனக்கு அழகான மனைவி இருந்தும், தனக்கு அழகான மனைவி இருந்தும் மற்ற பெண்களை தேடி செல்லக்கூடியவன் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள். நாளை மறுமையிலே அவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை இதுதான் நாயகமே என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள். இதையும் கடந்து ஜிப்ரீல் இதையும் கடந்து செல்கிறார்கள். சென்று கொண்டே இருக்கின்ற போது ஒருவருடைய நாக்கை கத்திரியால் வெட்டப்படுகிறது. ஒருவருடைய நாக்கை கத்திரியால் வெட்டப்படுகிறது. இதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள். மீண்டும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், ஜிப்ரீலே இது என்ன, இவன் என்ன செய்தான் என்பதாக கேட்கின்ற போது இவன் தான் ஹுதபா, இவன் தான் ஹுதபா. சொல்லக்கூடிய சொல்லுவான், ஆனா அதை செய்ய மாட்டான். வாழ்க்கையில சொல்லுவான், ஆனா வாழ்க்கையில செய்ய மாட்டான். ஒரு விஷயத்தை சொல்லுவான், ஆனா வாழ்க்கையில அவன் செய்ய மாட்டான். அவனுக்கு நாளை மறுமையில கொடுக்கப்படக்கூடிய தண்டனை தான் இது நியாயமே என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு மீண்டும் புறாக்களை பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். சிறிது தூரம் செல்கிறார்கள். சென்ற பிறகு ஒரு சிறிய பாறை, அந்த பாறையிலிருந்து ஒரு காளமாடு வெளியே வருது. ஒரு காளமாடு வெளியே வருது அந்த பாறையிலிருந்து வந்துட்டு மீண்டும் மீண்டும் உள்ள போலாம் என்று முயற்சி செய்கிறது. ஆனா அந்த காளையினால போக முடியல. இதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிகழ்வு பார்க்கிறார்கள். பார்த்து விட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல கேட்கிறார்கள், ஜிப்ரீலே இது யார் என்பதாக கேட்கின்ற போது அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இவன் தான் தனக்கு வாய்க்கு வந்தபடி எல்லாம் மற்றவர்களை வாயினால் புண்படுத்திவிட்டு, சொல்லால் புண்படுத்திவிட்டு அவன் மீண்டும் மன்னிப்பு கேட்கிறான் அல்லவா, அவனுக்கு நாளை மறுமையில கொடுக்கப்படக்கூடிய தண்டனை இதுதான் நாயமே என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். மீண்டும் இதெல்லாம் கடந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறாக்களை பயணம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள். என்னன்னா, ஒரு பெண்ணிற்கு மார்பகத்திற்கு கீழே நெருப்பு மூட்டப்படுகிறது, நெருப்பு மூட்டப்படுகிறது. அந்த நெருப்புனால கடுமையான வேதனைப்பட்டு அந்த பெண் எழுகிறாள். அவள் உடல் முழுவதும் நெருப்பால் கரிக்க, தீயால் கரிக்கப்படுகிறது. இதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், இவர் யார் என்பதாக கேட்கின்ற போது அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், என்னன்னா, தான் தன்னுடைய பிள்ளைக்கு பால் கொடுக்காதவள் தன்னுடைய அழகு போய்விடும், தன்னுடைய அழகு போய்விடும் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய குழந்தைகளுக்கு பால் கொடுக்காமல் இருந்தவர்களுக்கு நாளை மறுமையிலே கொடுக்கப்படக்கூடிய தண்டனை இதுதான் நாயகமே என்பதாக சொன்னார்கள். இதே போன்று பல நிகழ்வுகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மிஹ்ராஜுடைய பயணத்தின் போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். பார்த்துவிட்டு அதில் நிறைய படிப்பினைகளை அல்லாஹ் தஆலா இந்த மிஹ்ராஜின் பயணத்தின் மூலம் அல்லாஹ் தஆலா இந்த சமுதாயத்திற்கு, இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றான். அது மட்டும் இல்லாமல் இந்த புனிதமான இந்த ரஜபுடைய மாதம், இது பரக்கத்துக்காக மாதம், இதுவும் ஷாபான் மாதம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் நீ பரக்கத்தை கேளுங்கள் என்பதாக சொன்ன ஒரு மாதம். இந்த மாதத்துல அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பரக்கத்தை கேட்கக்கூடியவர்களாக ஆக்கி தருவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு துஆ, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபுலையும் ஷாபானிலும் பரக்கத் தந்தல் புரிவாயாக, இன்னும் ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக. இந்த துஆவை பெருமானார் அதிகம் அதிகமாக கேட்பார்கள். நாமும் ஒவ்வொரு நேரம் தொழுகையிலையும் துஆவை கேட்டு அல்லாஹ்வுடைய பரக்கத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவான்.